டாக்டர் மரிய வில்சன் சார் தான் எங்களோட சேர்மன். அவர் தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினராக இருக்கிறதுனால ஸோ அவரோட வழியில நாங்க வந்து உங்களை பார்க்க வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க ஒரு ஆர்டர் காப்பி வச்சிருக்கோம். எங்க சேர்மன் சைன் பண்ண ஆர்டர் காப்பி. ஸோ அந்த ஆர்டர் காப்பி நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இதுல அக்கௌண்ட் டீடைல்ஸ், யாரோட அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுத்தீங்கன்னா இந்த மாசத்துல இருந்தே 5000 ரூபாய் உங்களுக்கு கிரெடிட் ஆயிடும். ஸோ அதுபடி என்னன்னா இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு படிப்பு செலவு, ஸ்கூல் படிப்பு செலவு, காலேஜ், அதுக்கப்புறம் காலேஜோட படிப்பு செலவு, அதுக்கு மேல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும்னா, அப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஒருத்தவங்களுக்கு. அதன் அடிப்படையில நேற்றுக்கு ஈவினிங் ஒரு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எப்படின்னா ஒவ்வொரு மாசமும் 5000 ரூபாய் ஃபேமிலியில ஒருத்தவங்களுக்கு டில் their life time வாழ்நாள் முழுசு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வந்து
கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு படிப்பு செலவு முதல் வேலை வாய்ப்பு வரை எங்க பொறுப்புன்னு களத்துல இறங்கிய குழு.
காலம் ஃபுல்லா
இது சப்போர்ட் பட் ஆனால் அந்த உயிர் வரப்போறதில்ல. பட் ஒரு சப்போர்ட்டாக இது இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா வராது, வராது, வராது. அதான் இழப்பை ஈடு கட்டவே முடியாது சார். இழப்பை எந்த ஒரு தருணத்தையும் எந்த ஒரு பினான்சியல் இதையும் வச்சு ஈடு கட்டவே முடியாது. இழப்பு இழப்பு தான். என்ன எங்களுடைய ஒரு சிறிய பங்கு, எங்களுடைய ஒரு சிறிய பங்களிப்பு உங்க.
சரி சார்.
41 குடும்பத்துக்கும் வாழ்நாள் முழுக்க 5000 ரூபாய் தரப்போகும் நல்ல உள்ளம்.
வந்துருச்சா சார்? சார் பணம் கிரெடிட் ஆயிடுச்சு சார் அவங்களுக்கு.
ஓகே ஓகே, ஃபாலோ பண்ணி.
ஓகே, பணம் கிரெடிட் ஆயிடுச்சு. இது மாதிரி தான் நாங்கள் எல்லா வீட்டுக்கும் அப்பவே கிரெடிட் பண்ணிட்டு தான் கிளம்புறோம். Thank you, thank you.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.